வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியின் அமெரிக்க பயணத்தின் போது இந்தியாவிற்கு அவர்களின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வழங்குவதாக கூறியிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். இது அதிகாரப்பூர்வமான ஆஃபர் அல்ல என்ற தகவல்களும் உள்ளன. எவ்வாறாயினும் எஃப் தேர்ட்டி ஃபைவை இந்தியாவிற்கு வழங்க ஆர்வமாக உள்ளதாக ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோல் ரஷ்யாவின் எஸ்யூ பிப்டி செவனை ரஷ்யா தமது அனைத்து தொழில்நுட்ப பரிமாற்றங்களுடன் இந்தியாவிற்கு வழங்க தயார் என்று கூறியுள்ளது. இந்திய பாதுகாப்புத்துறையின் மிக நல்ல நண்பனாக உள்ள நாடு ரஷ்யாதான். அவ்வாறு இரு நாடுகளுமே அவர்களின் அதிசக்தி வாய்ந்த விமானங்களை இந்தியாவிற்கு தருவதாக கூறியுள்ளார்கள். ஆனால் இந்தியா ரஷ்ய சுகோய் பிப்டி செவன் அல்லது அமெரிக்கன் எஃப் தேர்ட்டி ஃபைவை வாங்க இதுவரை ஆர்வம் காட்டவில்லை. இந்த இரண்டு போர் விமானங்களும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களும் ஆகும். இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமான திட்டமான amca இந்திய இராணுவத்தில் இடம்பெற இன்னும் பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அப்படி இருக்க இந்தியா ஏன் இப்போது அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அல்லது ரஷ்யாவின் சுகோய் பிப்டி செவனை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டவில்லை? இதற்கு பின்னால் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இந்த இரண்டு போர் விமானங்களையும் விட ஒரு படி மேலாக வேறொரு விமானம் வரவுள்ளது. இந்தியாவின் பார்வை இப்போது அந்த விமானத்தின் மீது பதிந்துள்ளதாக அறிய முடிகிறது. அது எந்த நாட்டின் போர் விமானம், அதில் என்னென்ன அம்சங்கள் உள்ளன, ஏன் அந்த விமானத்தை இந்தியா தேர்வு செய்ய போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். ரஷ்யாவைப் போலவே பிரான்சும் இந்தியாவின் மற்றுமொரு நட்பு நாடாகும். ரஃபேல் போர் விமானங்கள் பிரான்சின் செல்லக்குட்டிகள் என்று சொல்லலாம். நமது இந்திய விமானப்படையிடம் முப்பத்து எட்டு பிரெஞ்சு ரஃபேல் போர் விமானங்கள் உள்ளன. அதேபோல இந்திய கடற்படையில் உள்ள பழைய மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானங்களுக்கு பதிலாக ரஃபேல் எம் ரக போர் விமானங்களை கொண்டு வரும் நோக்கத்தில் உள்ளது இந்தியா. ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் பிற்பகுதியில் அது தொடர்பான ஒப்பந்தம் நிறைவேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் ரஃபேல் எம் போர் விமானங்கள் நமது இந்திய கடற்படையில் இடம்பெறும். ஆனால் இங்கு நாம் ரஃபேல் எம் போர் விமானங்களை பற்றி பேசவில்லை. இது அதே ரஃபேல் குடும்பத்தைச் சேர்ந்த மற்றுமொரு சூப்பர் ஹீரோவை பற்றியதாகும். இது அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் ரஷ்யாவின் எஸ்யூ பிப்டி செவனுக்கு போட்டியாக ஆபத்தான ஆயுதங்கள் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை கொண்டுள்ள ரஃபேல் எஃப் ஃபைவ் விமானத்தை பற்றியதாகும். பிரெஞ்சு நிறுவனமான டசால்ட் ஏவியேஷன் இந்தியாவின் ரஃபேலின் புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட மாறுபாட்டை தயாரிப்பதில் ஆர்வம் காட்டி முன்வந்துள்ளது. ரஃபேல் எஃப் ஃபோருடன் ஒப்பிடும்போது சமீபத்திய பதிப்பான ரஃபேல் எஃப் ஃபைவ் மிகவும் சக்தி வாய்ந்த இயந்திரம், செயல்திறன் மற்றும் தரவு இணைப்புகளை கொண்டிருக்கும். மேலும் இந்த புதிய பதிப்பு ரஃபேல் விமானத்தில் பத்து டன்களுக்கும் அதிகமான எடையை கொண்ட ஆளில்லா வான்வழி வாகனம், அதாவது யூசிஏவியும் இருக்கும். டசால்ட் ஏவியேஷன் மற்றும் அதன் கூட்டாளர்களால் உருவாக்கப்பட்ட ஸ்டெல்த் திறனுள்ள ஆளில்லா விமானமான யூசிஏவி நியூரானை விட ரஃபேல் எஃப் ஃபைவில் உள்ளது இரண்டு மடங்கு பெரியதாக இருக்கும். எனவே இது அணுசக்தி தாக்குதல்களை எதிர்ப்பதிலும் புதிய ஏஎஸ்என் ஃபோர் ஜி வெடிபொருட்களை எடுத்துச் செல்வதற்கும் ஏற்ற விதத்தில் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ஸ்கிராம்ஜெட் மூலம் இயங்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கொண்டிருக்கும். அது அதன் தாக்குதல் திறனை அதிகரிப்பதாக அமையும். ஃபயர் பவர் இல்லாமல் எந்த போர் விமானமும் முழுமையடைவதில்லை. ஃபயர் பவர் எந்த அளவு உள்ளதோ அந்த அளவு அந்த விமானம் வலிமையான விமானமாக கருதப்படும். அதனால்தான் ரஃபேல் எஃப் ஃபைவில் உள்ள ஆர்ஜே டென் ஏவுகணை அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறது. மேக் த்ரீ முதல் மேக் ஃபைவ் வரை வேகத்தை கொண்டுள்ளதாகும் இந்த ஏவுகணை. இது ஒரு ஏவுகணை மட்டுமல்ல, ஒரு பகுதி முழுவதையும் அழிக்கக்கூடிய திறனுள்ள ஆயுதமாகும். உயர்மதிப்பு இலக்குகள், கட்டளை பதுங்கு குழிகள், ஏவுகணை பேட்டரிகள் போன்றவற்றை தாக்கி அழிக்கவல்ல இந்த ஏவுகணையிடம் இருந்து தப்புவது சாத்தியமற்ற விஷயமாகும். இந்த கொடிய ஏவுகணை பொருத்தப்பட்ட ரஃபேல் எஃப் ஃபைவ் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் சீனாவின் ஹெச் கியூ நைன் ஆகியவற்றை ஆர்ஜே டென் பொருத்தப்பட்ட ரஃபேல் எஃப் ஃபைவ் விமானத்தினால் தகர்க்க முடியும். அதேபோல் ரஃபேல் எஃப் ஃபைவ் விமானம் எலக்ட்ரானிக் வார்ஃபேரை எளிதாக்குகிறது. எதிரி ரடார்களை செயலிழக்க செய்யவும் இதனால் முடியும். எதிரி ரடார்களை கண்டுபிடித்து அவை அனுப்பும் சிக்னல்களை அழித்து எதிரிகளின் தகவல் தொடர்பை துண்டிக்க முடியும். அணு ஆயுத திட்டங்களுக்கான இணைப்பு இந்த புதிய போர் விமானத்தின் முக்கிய அம்சமாக உள்ளது. ரடார்கள், சென்சார்கள், பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாம் மிகவும் மேம்பட்டவையாக புதிய ரஃபேல் விமானத்தில் இருக்கும். எத்தகைய சூழலிலும் தற்காத்துக் கொள்வது இந்த விமானத்தின் முக்கியமான அம்சங்களில் ஒன்றாக இருக்கும். அவ்வாறு பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள், ஆயுத அமைப்புகளுடன் வரும் ரஃபேல் எஃப் ஃபைவ் விமானத்தை ரஃபேல் எஃப் ஃபோரின் அடுத்த ஒரு பதிப்பு விமானம் என்று சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தோடு நேரடியாக போட்டி போடும் எல்லா அம்சங்களுடனும் ஒரு சூப்பர் ரஃபேலாக வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த விமானம். சர்வதேச ஆயுத சந்தையில் ரஃபேல் விமானத்தை முந்தி லாக்ஹீட் மார்டின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் மூலம் பல ஒப்பந்தங்களை பெற்று வந்த நிலையில் இப்போது மீண்டும் பதிலடியாக ரஃபேல் எஃப் ஃபைவை களமிறக்குகிறது பிரான்ஸ். ஒரு போர் விமானம் என்பதை தாண்டி இந்த சூப்பர் ரஃபேல் ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளேயராக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்த தலைமுறை மின்னணு போர்முறை அமைப்புகளையும் கொண்டுள்ளது ரஃபேல் எஃப் ஃபைவ். அதாவது எதிரி ரடார்களை அழிக்கவும் அதன் மூலம் எதிரியின் எதிர்ப்பை தடுக்கவும் கூடிய திறனுடன் வருகிறது ரஃபேல் எஃப் ஃபைவ் போர் விமானம். கொடிய மற்றும் நீண்ட தூர தாக்குதல் திறனை வழங்கும் அடுத்த தலைமுறை ஏவுகணைகளையும் கொண்டிருக்கும். போர்க்களத்தில் எதிரிகள் மீது ஆதிக்கம் செலுத்தும் விதத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தளங்கள் ஒருங்கிணைந்து செயல்படும் ஒரு வலையமைப்பு போர்க்கள அமைப்பாக இருக்கும். மொத்தத்தில் வேற லெவல் என்று சொல்வார்களே, அதுபோல் ஒரு போர் விமானம் என்பதை தாண்டி மற்ற எந்த விமானத்தையும் விட ஒரு படி மேலாக அதிசக்தி வாய்ந்த விமானமாக வரவுள்ளது இந்த விமானம். அடுத்த ஆண்டில் தொடங்கி இரண்டாயிரத்து முப்பது ஆகும்போது முழு அளவில் களத்திற்கு தயாராக்கும் நோக்கத்தில் பணிகள் நடந்து வருவதாக தெரிகிறது. அதன் பின்னர் சூப்பர் ரஃபேலின் உலகமாக மாறும் நிலைமை.
ரஷ்யா அதன் S U fifty seven விமானத்தை இந்தியாவிற்கு வழங்குவதாக கூறுவதற்கு முன்பாகவே பிரான்ஸ் சூப்பர் ரஃபேலை வழங்குவதாக கூறியிருந்தது. ரஃபேல் எஃப் ஃபைவின் விமானத்தோடு ஆர்ஜே டென் ஏவுகணையும் வழங்குவதாக உறுதியளித்துள்ளது நாடு. ரஃபேல் எஃப் ஃபைவின் அசம்பிளி லைனை இந்தியாவில் அமைக்க டசால்ட் ஏவியேஷன் முடிவு செய்துள்ளது. ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இறுதிக்குள் இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திடும். மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் ரஃபேல் எஃப் ஃபைவின் விமானத்தை தயாரிப்பதற்காக இந்தியாவில் புதிய அசம்பிளி லைனை திறக்க திட்டமிட்டுள்ளது அந்த நிறுவனம். பிரான்ஸ் இரண்டாயிரத்து முப்பதுகளில் டெலிவரி செய்வதற்காக முப்பது ரஃபேல் விமானங்களின் மற்றொரு தொகுப்பை தயார் செய்து வருகிறது அந்த நிறுவனம். அதோடு பிரெஞ்சு விமானப்படைக்காக ஐம்பத்தாறு விமானங்களும் இந்தோனேசியா, செர்பியா, ஐக்கிய அரபு அமீரகம் உட்பட உள்ள நாடுகளுக்காக நூற்று அறுபத்து நான்கு ரஃபேல் விமானங்களும் தயாராகி வருகின்றன. அதனால் இந்தியாவில் தமது அசம்பிளி லைனை அமைக்க தீர்மானித்துள்ளது அந்த நிறுவனம். எனவே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் வரவிருக்கும் ரஃபேல் எஃப் ஃபைவ் ஆகியவை இந்திய விமானப்படையின் பாகமாகும் போது விமானப்படையின் பலம் இரட்டிப்பாகும் என்பதில் சந்தேகமில்லை.